ஆண்டவர் மிக அழகான ஒரு வாக்குத்தத்த பாடலோடு நம்மிடத்துல பாடுறாரு. நம்முடைய காரியங்கள் வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்காதே போயிருக்கலாம். இந்த காரியம் இப்படி ஆயிருச்சே இப்படி ஆயிருச்சேன்னு கலங்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், வெகு சீக்கிரத்திலே காரியங்களை கைகூடி வர பண்ணுகிறவர். உங்கள் காரியங்களை ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல கைகூடி வர பண்ணுவார். இதுல ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு வரி என்ன அப்படின்னா, கர்த்தரால் காரியம் வாய்க்கும், உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். என்னதான் நம்ம வந்து சில நேரங்கள்ல அவசரப்பட்டாலும் ஆண்டவருக்கென்று ஒரு நேரம் ஒண்ணு இருக்குது. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருக்குன்னு ஒரு நேரம், கர்த்தர் ஒரு டைம் வச்சிருக்கிறார். அப்போ நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, ஆண்டவருடைய டைமை வந்து நம்ம நிறைய நேரத்துல தப்பா நினைப்போம். ஆண்டவர் வந்து எப்ப தரப்போறாரு, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, இந்த பிரச்சனை எல்லாம் எல்லாரும் அவமானப்பட்டதுக்கு அப்புறமா அப்படின்னு எல்லாம் நம்ம நினைப்போம். இல்ல இல்ல, கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற நேரம் அது கரெக்டா ஒரு சரியான நேரமா இருக்கும். ஒருவேளை இந்த ஆராதனையில கலந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே சில காரியங்கள் ஒருவேளை தாமதமாகலாம். ஒருவேளை உங்கள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அந்த காரியங்கள் இதுவரைக்கும் உங்கள் கைகளிலே வந்து சேராமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. ஆண்டவர் சரியான ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அந்த நேரத்துல உங்களுக்கு அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். அது உங்களுக்கு பெஸ்ட் டைமா இருக்கும், நல்ல நேரமா இருக்கும். அந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொல்லுவீங்க, அது கொஞ்ச நாள் தாண்டி சொல்லுவீங்க, கரெக்டான நேரத்துல ஆண்டவர் அந்த காரியத்தை செஞ்சாரு, சரியான நேரத்துல செஞ்சாரு. அதுக்கு முன்னாடி ஆண்டவர் செஞ்சிருந்தாலும் நான் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை பார்த்திருக்க மாட்டேன். அதற்கு பின்பாக செய்திருந்தாலும் நான் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை நான் பார்த்திருக்க மாட்டேன். கர்த்தர் எனக்கு சரியான நேரத்துல செய்தார். இத யோசேப்பினுடைய வாழ்க்கையில நம்ம வந்து தெளிவா வாசிக்க முடியும். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் வந்து அவனை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் அவனை தூக்கி எடுத்திருக்கலாம், இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் அவனை தூக்கி எடுத்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து பதினைந்து ஆண்டுகள் தாண்டி ஏன் எடுக்கிறாருன்னா, கரெக்டா அந்த நேரத்துல தான் எகிப்து தேசத்துல விசாரிக்கிறதுக்கு ஒரு மனிதன் தேவைப்படுகிறான். பார்வோனுக்கு பார்வோனுக்கு கீழே அது வரைக்கும் எந்த போஸ்டிங்கும் இல்லை. ஆனா இப்பதான் ஒரு போஸ்டிங்கே உண்டாகிறது. அது யாருக்காகன்னா யோசேப்புக்காக. சோ சரியான நேரத்துல ஆண்டவர் அவனை தூக்கி எடுத்ததுனால அங்க அதிகாரியானது மட்டுமல்ல, உலகமெல்லாம் பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்துல தன்னுடைய சகோதரர்கள் கஷ்டப்படுகிறாங்க. அவங்க சாப்பாட்டுக்காக யோசேப்பினிடத்துல வருகிறாங்க. அவன் சொப்பனம் அழகா நிறைவேறிச்சு.
ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக தரிசனங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம், நிறைய சொப்பனங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம். ஆனா காலதாமதம் ஆகிறத பார்த்து பார்த்து நீங்க சோர்ந்து போய் இதெல்லாம் நடக்காது போல தெரியுது, ஆண்டவர் பொய் சொன்னாரோ, வாக்குத்தத்தம் ஒளிந்து போயிட்டோ என்று நினைக்கலாம். இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற தரிசனம் நிறைவு சரியாக நிறைவேறுவதற்காகத்தான் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. அவர்களை கர்த்தர் எப்படி யோசேப்புக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தினாரோ அதே போல கர்த்தர் அந்த தரிசனத்தை நீங்க பார்த்ததை நிறைவேற்றுவதற்காகத்தான். அதனால ஆண்டவருடைய டைமை குறித்து நீங்க கவலைப்படவே படாதீங்க. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. அதான் வேதம் சொல்லுது, ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஏற்ற காலத்தில், ஏற்ற காலத்தில். சிலர் சிலர் நம்ம வந்து காத்திருக்க முடியாத காத்திருக்க முடியாத சூழ்நிலையில டக்குன்னு அவசரப்பட்டுறோம். நாமே முயற்சி எடுத்துறோம், நம்மளே சிலரை தேடி போயிடுறோம். இல்லை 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 இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த தவறை ஒரு நாள் செய்யாதீங்க. நீங்க அவசரப்படாதீங்க, நீங்க காத்திருங்க. நீங்கள் காத்திருக்கிற காலம் உங்களுக்காக ஏதோ புதுமையாய் ஆயத்தமாய் கொண்டுட்டே இருக்குது. ஆமேன்னு சொல்லுவோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.